Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே ஒரு புதிய வார்த்தையோடு, ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் தாமே கடந்த நாளெல்லாம் நம்ம எல்லாரையும் பாதுகாத்து கொண்டு வருகிறார். ஒரு புதிய வார்த்தையை கொடுத்து ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்க கர்த்தர் விரும்புகிறபடினாலே உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். நீதிமொழியின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஆறு. பிள்ளையானவனை நடக்க வேண்டிய வழியிலே நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். பிள்ளையானவனை நடக்க வேண்டிய வழியிலே நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். இந்த அருமையான வசனத்தை சாலமோன் ராஜா எழுதுகிற ஒரு வசனம். கர்த்தர் சாலமோனை ஆசீர்வதிக்கும் போது, கர்த்தர் சாலமோன்ட்ட கேட்கும்போது என்ன வேணும்னு கேட்கும்போது அவன் கேட்டா ஞானத்தை மட்டும் கொடுங்கன்னு கேட்டான். கர்த்தர் ஞானத்தையும் செல்வத்தையும் கொடுத்து அவன் அந்த நாட்களில் மிகுந்த ஞானவானா இருந்தான். ஆனபடினால்தான் இவ்வளவு பெரிய ஞானத்தினாலே பல வசனங்கள் பாருங்க, பிரசங்கி, நீதிமொழி, உன்னத பாட்டு, புஸ்தகங்கள் எல்லாம் அவன் எழுதினான். சகோதரன் அப்ப எழுதும் பொழுது அவன் ஆராய்ந்து எழுதுகிறான். இங்கே பிள்ளையானவனை குறித்து சொல்லுகிறார். பிள்ளையானவன் என்றால் சின்ன பிள்ளைங்க. எல்லாருக்கும் பிள்ளைங்கள் இருக்குது. நம்ம எப்படி அவங்களை நடத்துகிறோம், நடக்க வைக்கிறோம் என்பதால் இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள முடியாதபடி இருக்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் பிள்ளைகள் ஒவ்வொரு விதமாய் வளர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த நாட்களிலே இந்த அறிவியல் வளர்ந்த நாட்கள் இருக்கிறாங்க. ரொம்ப அறிவியல் வளர்ந்துருச்சு. அதனால வித்தியாசமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகள் நடக்க வேண்டிய வழி என்னன்னு முதல்ல அந்த பிள்ளைகளை நடத்துகிற பெற்றோருக்கு தெரிய வேண்டும். பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளை எப்படி நடத்தணும்னு சின்ன வயசுல சொல்லி கொடுக்கிறது தான் அவங்க எப்போ செய்வாங்களாம், முதிர் வயதில் விடாது இருப்பார். தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் அப்படின்னு பழமொழி சொல்லுவோம். சின்ன பிள்ளை என்ன கற்றுக் கொடுக்கிறோமோ அதான் அந்த அந்த சாலமோன் சொல்லும்போது அருமையான பெற்றோர்களை சின்ன வயசுல அவங்களுக்கு நல்ல காரியத்தை, அதாவது நடக்க வேண்டிய வழியை சொல்லிக் கொடுங்க, அவர்கள் கற்றுக்கொண்டு முதிர் வயதானால் விடாதிருப்பார்கள். சின்ன வயசுல நம்ம தெரியாதனமா தெரியாத காரியங்கள் எல்லாம் கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு இருப்போமானால் தெரியாத காரியங்கள் சோத்திரம் பாருங்க, அது நல்லதா கெட்டதான்னே தெரியாது. பிள்ளைகள் இன்றைக்கு அவ்வளவு மோசமாய் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சின்ன குழந்தையிலிருந்து வாலிபர் வயசு வரையிலும் அவர்கள் செய்கிற காரியங்கள் பாருங்க, அவர்கள் ரொம்ப வித்தியாசமாய் இருக்கிறார்கள். பிள்ளைகளை கண்டிக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் நீங்க இருக்கணும். பெற்றோர்கள் தான் பிள்ளைகளுக்கு பாடங்கள் சொல்லிக் கொடுக்கணும், ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கணும், நடக்க வேண்டிய வழிகளை சொல்லிக் கொடுக்கணும். அதற்கு முன்பாக வேத வசனத்தை சொல்லிக் கொடுக்கணும். இன்னைக்கு வேத வசனமே சொல்ல தெரியாது. வசனங்கள் சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். இன்னைக்கு ஞானம் ஒரு மனுஷனுக்கு பிள்ளைக்கு வரணும்னா கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை சொல்லிக் கொடுக்கணும், வசனங்கள் சொல்லிக் கொடுக்கணும். நம்ம அதெல்லாம் இன்னைக்கு கிறிஸ்தவ வீட்டுல எல்லாம் அதெல்லாம் சொல்றதுக்கு நமக்கு டைமே கிடையாது. பாருங்க, படி படி படின்னு படிக்க வைப்பாங்க. அப்புறம் அது படிக்கிறேன் படிக்கிறேன்னு வேற எதையாவது பண்ணிக்கிட்டு இருக்கும். சோத்திரம். சின்ன குழந்தையிலேருந்து சரி, அது வளர்ந்து வாலிப பிராயம் வரும்போது சரி, அவர்களுக்கு இந்த சின்ன பிராயத்திலே சொல்லிக் கொடுக்க வேண்டியது நீங்க சொல்லிக் கொடுக்கலன்னா அது வேற வழியாய் கற்றுக்கொள்ளும், வேற வழியாய் தவறாய் கற்றுக்கொள்ளும். இன்னைக்கு உலகத்துல பாருங்க, சின்ன பிள்ளைங்க தான் அடக்க முடியவில்லை. சோத்திரம். இன்னைக்கு சின்ன பிள்ளையுடைய குற்றங்கள் அதிகரித்து கொண்டே வருகிறது. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு நடக்க வேண்டிய வழியை ஸ்கூல்லையும் சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை, வீட்லையும் சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை, எப்படி நடக்க வேண்டிய சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லாதனால அவர்கள் இஷ்டம் போல நடக்கிறார். எது சரின்னே தெரியாது. தப்ப அவர்களுக்கு சரின்னு சொல்லி கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. தப்ப தப்புன்னு சொல்லணும், சரியே சரின்னு சொல்லணும். அப்படி அவர் சொல்லிக் கொடுக்கலன்னா இந்த குழந்தையின் மனது வந்து வெள்ளை காகிதம் போல, அது என்ன எழுதினாலும் எழுத முடியும். சோதரம். இன்றைக்கு இந்த சின்ன நடக்க வேண்டிய வழியை சொல்லிக் கொடுக்கலன்னா அது ஒரு புது வழியை தயார் பண்ணும், ஒரு புது வழியில போகும். அந்த வழி கடைசியில பாருங்க, அது ஆபத்துல போய் முடியும். சின்ன பிள்ளைங்களை சிலவங்க பாருங்க, ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்ப்பாங்க. ஐயோ, ஒரு ஒத்தைக்கு ஒரு பிள்ளை, ரொம்ப நாளா கழிச்சு வளர்ந்த பிள்ளை, ரொம்ப நாளா கழிச்சு பிறந்த பிள்ளை, தவமிருந்து பெத்த பிள்ளைன்னு சொல்லி அதிகமாய் செல்லம் கொடுத்து அதுகளை தவறு செய்யும் போது கண்டிக்காமல், தவறு எதுன்னே தெரியாமலே வளர்ந்து பெரியவன் ஆகும்போது அவர்கள் வெளியில போய் அடியும் உதையும் வாங்குறாங்க. சோதர காரணம், அவங்க சின்ன பிள்ளையில ஒழுங்கா சொல்லி கொடுக்கல, எது நல்லது கெட்டதுன்னு சொல்லி கொடுக்கல. அநேக பெற்றோர்கள் அப்படித்தான் குற்ற உணர்ச்சி உள்ளவர்களாக இருக்கிறார்கள். காரணம் அவர்களுக்கே தெரியாது நல்ல வழி எங்க இருக்கு. சோதரம். படி படி படின்னு சொல்லத்தான் தெரியுமே ஒழிய அவர்களுக்கு எது படிக்கணும்னு சொல்லி கொடுக்கல. முத முதல் எது படிக்கணும்? சோத்திரம். உலகத்தை படிக்கிறதுக்கு முன்னால ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். உலகத்தை படைத்த ஆண்டவரை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆண்டவர் யார் என்பதை சொல்ல வேண்டும். அவர் என்ன செய்து கொண்டிருக்கார் சொல்ல வேண்டும். அவர் எப்படி மனுஷனை ஆசீர்வதிக்கிறார் சொல்ல வேண்டும். அவருக்கு எப்படி பயந்து நடப்பது என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். நடக்க வேண்டிய வழியிலே அவர்களை என்ன செய், நடத்து. இஷ்டம் போல் நடக்கு. பாருங்க, சின்ன பிள்ளைய கூட்டிட்டு போவாங்க. உனக்கு என்ன வேணும் சொல்லு, உனக்கு எது பிடிச்சிருக்கு? அந்த பிள்ளைகளுக்கு என்ன தெரியும்? கடையில போனா உனக்கு எந்த ஸ்வீட்டு பிடிச்சிருக்கு, அது எந்த ஸ்வீட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்ல தெரியாது. அப்புறம் ட்ரெஸ் கடைக்கு கொண்டு போவாங்க, உனக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கு?
அது என்ன ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்லயா இருக்குது? நீங்க எடுத்து கொடுக்கணும். இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கும், அதான் பிடிச்சிருக்கு. நீங்க கொடுக்குற வாங்கி கொடுக்குற ஸ்வீட்டா அது பிடிச்சிருக்கு. நீங்க வாங்கி கொடுக்குற விளையாட்டு சாமான், உனக்கு எந்த விளையாட்டு சாமான் பிடிக்கும்? வளர்ந்துட்டா பரவாயில்ல, சின்ன வயசுலயே அந்த மாதிரி அவங்களையே செலக்ட் பண்ண சொல்லி அதை தப்பு தப்பா செலக்ட் பண்ணி கொஞ்சம் வளர்ந்த பிறகு உன் சோழியை பாரு எனக்கு தெரியும்னு சொல்லி அப்படியே பெற்றோரை சொல்லும் பொழுது எப்படி இருக்கும் அது? உங்க வேலையை பாருங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. பிள்ளைகள்லாம் இப்போ செல்லை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுது பார்த்தீங்களா? என் பிள்ளை நல்லா செல்லில் விளையாடுறான் தெரியுமா, அவன்கிட்ட கொடுத்தா அப்படியே அக்கு வேற ஆணு வேற பிடிச்சிடான், எனக்கு ஒண்ணுமே தெரியல. அப்போ அடிக்கடி சொல்லி காட்டுறான், உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்றான். இப்படி அநேக பெற்றோர் சொல்றேன் நான் கேட்டிருக்கிறேன். நல்லா செல்லுல விளையாடுறதுனால அவன் பெருசா ஆயிர மாட்டான், கெட்டுதான் போவான். சின்ன வயசுல செல்லை கொடுக்க கூடாது. எத்தனை பெற்றோருக்கு தெரியும். இன்னைக்கு அழுதுன்னு உடனே கொடுத்துட்றாங்க, அதை காமிச்சுதான் சாப்பாடே ஊட்டுறாங்க, யூடியூப்ல போட்டு விட்டுறாங்க, அந்த அந்த வீடியோ இந்த வீடியோ போட்டு அதை பார்த்துக்கிட்டே இருக்குது. உண்மையான காரியம் மறந்து விட்டது. நடக்க வேண்டிய வழிகளை சொல்லிக் கொடுப்பதில்லை, எல்லாம் மறந்த நிலையில இருக்கிறது. அருமையானவர்களே, வசனத்துக்கு திரும்புங்க, தேவனுடைய வசனத்துக்கு திரும்புங்க. கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை சொல்லிக் கொடுங்க, வசனத்தை சொல்லிக் கொடுங்க, நல்ல கதைகளை சொல்லிக் கொடுங்க. வேதாகமத்தில் நடந்த ஓ எல்லா எத்தனையோ நடந்த காரியங்கள் சரித்திரத்தை சொல்லிக் கொடுங்க. கர்த்தர் எப்படி விடுதலை பண்ணான்னு சொல்லிக் கொடுங்க. கர்த்தர் நம்புறவங்க எந்த ஆசீர்வாதம் அதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. பைபிள் படிக்க நேரம் இல்லை, சொல்லிக் கொடுக்க நேரம் இல்லை. எல்லாம் வேலை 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 ஓடுகிறோம். பிள்ளைகளை கவனிப்பதில்லை. அது எப்படியோ வளருது, ஆடு மாடு வளர்ந்தது போல வளர்ந்து கடைசி நமக்கு விரோதமாய் நின்று கொண்டிருக்கிறது. எத்தனை குடும்பத்துல கண்ணீரும் கவலையுமாய் இருக்கிறீர்கள். அருமையானவர்களே, இந்த கா இந்த காலை வேளையிலே உங்களோடு சொல்லுகிற காரியம், நீங்கள் உங்கள் பிள்ளைகளை நன்றாய் வளர்ப்பீர்கள் என்று சொல்லிதான் கர்த்தர் உங்களை நம்பி குழந்தையை கொடுத்திருக்கிறார். நாம் எப்படி என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சற்று யோசனை பண்ணி பாருங்கள். அது கர்த்தருக்கு பிரியமானதா இருக்கிறதா என்பதை யோசனை பண்ணுங்க. இன்றைக்கு மனம் திரும்பி பிள்ளைகளை நடக்க வேண்டிய வழியில சொல்லுங்க. கண்டிப்புன்னா தப்புன்னா தப்புன்னு சொல்லிக் கொடுங்க. பிள்ளை அழுகிறதுனால தப்பு சரியாகிறது. பிள்ளை அழுகிறதுனால அழுது அழுது சாதிச்சதுனால சரியாகாது. பிந்திய நாட்களிலே அது அப்படியே செய்யும். பிடிவாதம் எங்கிருந்து வருகிறது? தப்புன்னு சொல்லி அதை அடக்கி வைக்கணும். நீ நடக்க வேண்டிய வழியை சொல்லிக் கொடுப்பதில்லை. ஐயோ தாங்க முடியல, தொந்தரவு தாங்க முடியலன்னு நாங்க பண்ணிட்டோம்னு சொல்றாங்க. கடைசியில வளர்ந்த பிறகு இதை விட பெரிய தொந்தரவுகளை கொண்டு போய் நம்ம மாட்டி விட்டுறாங்க. ஏன் தான் அந்த பிள்ளை பிறந்துச்சு, ஏன் தான் நான் பெத்தேனோ, அது பிள்ளைகளை கேட்கு, நீ ஏன் என்ன பெத்தேன்னு கேட்குது. அந்த அளவுக்கு காரியம் நடக்கிறதுக்கு மாறலாய் முடிய காரணம் நடக்க வேண்டிய வழியை சின்னதிலே சொல்லிக் கொடுப்பதில்லை. இந்த நாட்களில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க அந்த காரியங்களை செய்றீங்களா? உங்க பிள்ளைகளை நடக்க வேண்டிய வழியை பார்த்து சொல்லிக் கொடுக்குறீங்களா? வளர்ந்த பிறகு திருத்தம் ஐந்து வளையாது, ஐம்பது வளையாது.
இப்பொழுதே வசனத்தை சொல்லிக் கொடுங்க. கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை சொல்லிக் கொடுங்க. கதைகளை சொல்லிக் கொடுங்க. வேதாகமத்தின் சரித்திரங்களை சொல்லிக் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த பிள்ளை வளர்ந்தா உங்களுக்கு ஓ சாட்சியா இருக்கும். இல்லைன்னா உங்களை கொண்டு எங்கேயாவது தள்ளிடும், சாப்பாடு போடாது. எத்தனை குடும்பங்களை பாருங்க, வளர்ந்தவொடனே பெற்றோர் ஒதுக்கி வச்சிடுறாங்க, தூக்கி ரோட்ல போட்டு போயிடுறாங்க, சொத்தை பிடிக்கிட்டு விட்டுறாங்க. இதெல்லாம் காரணம் கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை சொல்லிக் கொடுக்காது. அந்த நாட்களிலே கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார், நீங்கள் எப்படி உங்கள் பிள்ளைகளை நடத்துகிறீர்கள்? நடக்க வேண்டிய வழியிலே நடத்தீர்களா? அப்படி இல்லாவிட்டால் ஒப்பு கொடுத்து இன்னைக்கு ஒப்பு கொடுத்து சொல்லுங்க, நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அதிகாலை வேளையில் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி வந்திருக்கிறீர். ஆண்டவரே, பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழியில் நடத்து, அப்பொழுது முதிர் வயதில் விடாதிருப்பான். இந்த பிள்ளை படித்து முதிர் வயதிலே உமக்கு பயந்து நடக்கும்படி சொன்னதுக்காக ஸ்தோத்திரம். அந்த வசனத்தை பிடித்துக் கொண்டு பிள்ளைகள் எல்லாரும் மனம் திரும்பி ஆண்டவரே உமக்கென்று எழும்பி பிரகாசிக்க பிள்ளைகளை நடக்கும் வழியில் நடத்தும்படி அவர்களுக்கு ஞானத்தை கொடு, ஆசீர்வதி. தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். காலை வேளையிலே உங்கள் பிள்ளைகளை நடக்க வேண்டிய வழியில் நடத்துங்க. சின்ன பிள்ளைகளை இப்போ வளர்ந்த பிறகு ஒன்றும் பண்ண முடியாது. இப்பொழுது நடத்துங்கள். கர்த்தர் பயப்படும் பயத்தை சொல்லிக் கொடுங்கள், வசனம் சொல்லிக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.